விருச்சிக ராசி நேயர்களுக்கு இந்த வார கிரக நிலவரங்கப்படி பார்க்கும்போது எந்த விதமான சிக்கல்களுக்கோ பிரச்சனைகளுக்கோ இடமில்லை என்று தான் சொல்ல வேண்டியதாகிறது. உடல்நலத்திலே காணப்பட்டு வந்திருந்த சில்லை தொந்தரவுகள் கூட இந்த வாரம் சூரியனை கண்ட பனி போல் விலகி ஓடிடும்னே தான் சொல்ல வேண்டியதாகிறது. மேலும் எதிர்பார்க்கிற இடங்களிலிருந்து நல்ல செய்திகள், மகிழ்ச்சியான தகவல்கள் வந்து சேருவதற்கும் நீண்ட நாளைய மனக்கவலைகள் மறைந்து மகிழ்ச்சி காணப்பட்டு வருவதற்கும் அதிகப்படியான வாய்ப்பு காணப்படுகிறது. மேலும் அரசாங்கத்திலிருந்து ஆக வேண்டிய விஷயங்கள் எதுவானாலும் உடனுக்குடன் சாதகமாகவும் வெற்றியுடனும் நடந்தேறினும் சொல்லத்தான் விடம் இருக்கிறது. மற்றும் முயற்சிக்கிற காரியங்களிலே முன்னேற்றம் காணப்பட்டு வெற்றி வாகை சூடுவதற்கும் வாய்ப்பு காணப்படுகிறது. நீண்ட நாளே முயற்சி ஒன்றுத்துக்கு நல்ல பலன்கள் காண்பதற்கும் வாய்ப்பு இருக்கிறது. ஒரு சிலர் சொந்த வீடு, நிலம், தோட்டம் இப்படி ஏதாவது சொத்து பத்து வாங்கி போடுவதற்கும் சந்தர்ப்ப சூழ்நிலைகள் வந்து சேருவதற்கும் வாய்ப்பு காணப்படுகிறது. சொந்த தொழில் வியாபாரம் சம்பந்தமாக வெளியூர் அல்லது வெளிநாடு செல்ல வேண்டிய சந்தர்ப்ப சூழ்நிலைகள் வந்து சேருவதற்கும் வாய்ப்பு இருக்கிறது. பதினேழு, பதினெட்டு, பத்தொன்பது மூன்று நாட்கள் சந்திராஷ்டம நாட்களாகும். இருபத்தொன்று, இருபத்தி ரெண்டு, இருபத்தி மூணு மூன்று நாட்கள் பணம் வரும் நாட்களாகும்.